ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். ஒரே மாவில் 3 விதமான டிஃபன் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். கால் டம்ளர் உளுந்து. இது மூணுத்தையுமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடணும். 4லேருந்து 5 முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது மூணுமே நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சாவே போதும். அரிசி, சோளம், உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்க, மூணுமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இதை நான் இப்போது கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் அரைக்கும் போது கொஞ்சம் உபரியாக கிடைக்கும், மாவு ஜாஸ்தியாக வரும். ஒரு 20 நிமிஷம் அரைச்சி எடுத்தாவே நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு மாவு கிடைக்கும். மாவு நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ செக் பண்ணிடலாம். மாவு கையில் எடுத்து நல்லா இது போல் தேய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்டருக்கு இருக்கணும். இது போல் நல்லா அரைச்சி இதை வேற ஒரு பவுலில் மாற்றி எடுத்துடலாம். பார்த்தாவே தெரியுது பாருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இதை இப்போ புளிக்க வைக்கணும். ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுருவோம். நைட்டு அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையிலைக்கு ரெடியாக இருக்கும். அடுத்த நாள் காலைல பார்த்தோம்னா நல்லா பொங்கி வந்திருந்தது. அதனால நான் கால்வாசி மாவை இன்னொரு பவுலில் மாற்றி வச்சுட்டு மீதி மாவு இதுக்குள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு நல்லா வந்திருக்குன்னு கரெக்டான பதத்தில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு இது போல் கெட்டியான கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3 டிஃபன் ஐட்டம்ஸுமே செய்யறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். டிஃபன் சாப்பிட்றதுக்காக இப்போ சட்னி ரெடி பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பச்சை மிளகா உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் 2 துண்டு இஞ்சி போட்டுடலாம். இஞ்சி போடும்போது சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை போடுறது ஆப்ஷனல் தான், போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். இதை முதல்ல நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இது போல் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். சின்ன பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகா கிள்ளாமல் போட்டுடலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிடணும். வரமிளகா கரிஞ்சு போயிடக்கூடாது. இது அப்படியே சட்னியில் ஊற்றி ஒரு முறை கலந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கார சட்னி ரெடி பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பூண்டாக இருக்கிறதுனால நான் 10 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். 4 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா, நீட்டு நீட்டமாக கட் பண்ணின ஒரு 4 தக்காளி, இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். தக்காளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி மட்டும் போட்டுக்கலாம். நான் நாட்டு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால. தண்ணி ஊற்றாமல் இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கார சட்னி பொறுத்த வரைக்கும் சல்லுன்னு ஆன மாதிரி ஆயிரும், டேஸ்ட் இருக்காது. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சிருந்த கார சட்னியை போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கார சட்னியை நல்லா கலந்துட்டுக்கணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டோம் அப்படின்னா சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டாவே போதும். நல்ல ஒரு கொதி வந்த உடனே திரும்பவும் நல்லா கலந்துட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்க, கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது போல் கார சட்னி செஞ்சோம் அப்படின்னா எந்த வகையான டிஃபனுக்காக இருந்தாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த சோள மாவில் இட்லி போட்டுடலாம். இட்லி பிளேட்டோட குழியில் எல்லாமே எண்ணெய் தடவி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த சோள மாவை ஒவ்வொரு குழிக்குழியுமே ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இந்த பிளேட்டை வச்சுட்டு மூடிடலாம். எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இட்லி வைக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா புஸ்ஸுன்னு புசு புசுன்னு வரும். அதே மாவில் நான் இப்போ உங்களுக்கு தோசை போட்டு காமிக்க போகிறேன். தோசைக்கல்ல டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு தோசை ஊற்றிடலாம். எப்பவும் போல் நம்ம இட்லி தோசைக்குன்னு தனித்தனியாக மாவு அரைச்சி கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. இந்த ஒரே மாவில் நல்ல பர்ஃபெக்டான தோசை இட்லி கிடைக்கும். தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா முருகினதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா முருகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்குன்னு. நார்மலாக நம்ம செய்கிற தோசைக்கும் இந்த தோசைக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் வெந்த உடனே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் இதே போல் இன்னொரு தோசையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக தோசை ரெடியாக இருக்குது. இந்த தோசையை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் சட்னியும் கார சட்னியோடையும் சர்வ் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம செய்கிற தோசையை கம்பேர் பண்ணும்போது இந்த சோள மாவில் செஞ்ச தோசை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு ஜாஸ்தியாகவே இருக்கும். 2 தோசை சாப்பிட்றவங்க 3 தோசையாக சேர்த்தி சாப்பிடுவாங்க. இட்லியுமே ரெடி ஆயிருக்கு. நான் உங்களுக்கு டீமோல்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட பச்சை பச்சையாட்டம் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது. டயட் இருக்கிறவங்க இது போல் ரெசிபிஸ் ட்ரை பண்ணால் நல்ல டேஸ்டியாகவும் சாப்பிட்லாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகாது. சாப்பிட்டாவே ரொம்ப நேரத்துக்கு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். இந்த இட்லியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் சட்னியும் கார சட்னியோடையும் சர்வ் பண்ணிடலாம். இந்த இட்லியை நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு நல்லா பர்ஃபெக்டாக எப்பவும் நம்ம சாப்பிட்ற அரிசி இட்லி போலவே இருக்குன்னு. அடுத்ததாக பார்க்க போகிற ரெசிபி குழி பணியாரம் தான். இதே மாவில் நம்ம மூணாவது ரெசிபி ட்ரை பண்ண போகிறோம். குழிப்பணியாரத்துக்கு நான் தனியாக மாவு ஒரு கிண்டால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சின்ன சின்னதாக கிள்ளி போட்ட 4 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும்.
சேர்த்தி இருக்கிற கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இது கூடவே 4 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையுமே எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மாவு எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் கூடுதலாக கூட போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே வெங்காயத்துக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயத்தோட சாஃப்ட்னஸ் போயிட்டு கொஞ்சமாக மொறுமொறுப்புன்னு வந்தாவே கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தை நான் நல்லா இது போல் வறுப்பட்டு எடுத்துருக்கிறேன். இதை ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் போட்டுடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பை மாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரலாம். மாவு கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ குழிப்பணியாரத்தில் ஒழுங்காக வேகாமல் இருக்கும். அதே சமயத்தில் திருப்பி போடும்போது தண்ணி போல் ஒழுகும். அது நமக்கு கரெக்டான ஷேப்பும் கொடுக்காது. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழிப்பணியாரம் கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடான உடனே குழிக்குள்ளே முக்கால்வாசி வரளவுக்கு மட்டும் மாவு போட்டுக்கலாம். அப்போ தான் அது நல்லா வெந்து பொங்கி வரும்போது வெளியில் வராமல் இருக்கும். எல்லா குழிக்குழியுமே மாவு போட்டாச்சு. இது இப்போ மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சனால எனக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு நல்லா வெந்து வரத்துக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை இப்போ நல்லா திருப்பி போட்டுருவோம். உங்களுக்கு இப்போ பார்த்தாவே தெரியும், தண்ணி மாதிரி ஒழுகாமல் நல்லா வெந்து நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு. அதனால தான் அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ பார்த்தோம்னா ஒரே மாவில் இட்லியும் போட்டிருக்கோம், தோசையும் போட்டிருக்கோம், குழிப்பணியாரமும் சூப்பராக ரெடியாக இருக்குது. இது மூணுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அடுத்த பக்கம் வச்சிட்டோம்னா அதுவுமே நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சோள மாவில் குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே ஒரே மாதிரியாக சமைச்சு கொடுக்காம இது போல் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு நம்மளுக்கும் செய்யறதுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிட்றவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க வித்தியாச வித்தியாசமாக இருந்ததுன்னா. இந்த குழிப்பணியாரத்தை அதே தேங்காய் சட்னியும் கார சட்னியும் வச்சு தான் சர்வ் பண்ண போகிறோம். இது மூணுத்துக்குமே இது ரெண்டுமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த குழிப்பணியாரத்தை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக நல்லா புசு புசுன்னு நல்லா வெந்திருக்குன்னு உள்ள உங்களுக்கு அந்த ஹோல்ஸ் எல்லாம் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு. நீங்களும் நான் அந்த வீடியோவில் சொன்னது போலவே ஒரே மாவில் 3 வகையான ஹெல்தியான tiffin recipes செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.